மீண்டும் மீண்டும் வெடிக்கும் வடகலை தென்கலை பிரச்சனை. பெருமாளை நிறுத்திவிட்டு நடுரோட்டில் போலீசாருடன் வாக்குவாதம். support பண்ணா என்ன அர்த்தம் என்று ஆபீசருடனும் வாக்குவாதம் செய்த ஐயர். கிளைமாக்ஸில் காவல்துறையினர் கொடுத்த ட்விஸ்ட். காஞ்சிபுரம் மாவட்டம் வரதராஜர் பெருமாள் கோவில் பிரமோற்சவத்தில் ஐந்தாம் நாள் வரதராஜ பெருமாள் நாச்சியார் கோலத்தில் எழுந்தருளி பல்வேறு வீதிகளில் உலா வந்தார். ஏற்கனவே பிரபந்தம் பாடுவதில் வடகலைக்கும் தென்கலைக்கும் அடிக்கடி பிரச்சனை எழுந்து வரும் சூழலில் தற்போது மீண்டும் பிரச்சனை எழுந்துள்ளது. ஆம், நடுசாலையிலேயே நாச்சியார் கோலத்தில் இருந்து பெருமாளை நிறுத்தி வடகலை தென்கலை பிரச்சனை மீண்டும் அங்கு துவங்கியுள்ளது. இதனால் அங்கு பெரும் பரபரப்பான ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தி பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் போலீசாருடனும் வாக்குவாதமும் செய்தனர். பின்னர் அங்கிருந்த அதிகாரியிடமும் வாக்குவாதம் செய்ததால் பெரும் பரபரப்பான சூழல் நிலவியது. இந்த ஒரு காணொலி சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாக பரவி வருகிறது.